இந்த இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய பொறுப்பை அம்மாவிடத்திலே அன்றைய தினமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மாவை கண்டுபிடித்து ஒப்படைத்தார்கள். அதுக்கு பிறகு இரண்டாக இயக்கம் பிரிந்த போது ஒரு பக்கம் புறா, ஒரு பக்கம் சேவல். அம்மா தலைமையிலே நாங்கள் இருந்தோம். சில பேர் திரு ஜானகி அம்மா பக்கம் இருந்தாங்க. அப்பொழுது சுமார் இருபத்தி ஒன்பது பேர்கள் வெற்றி பெற்றோம். முதலிலே இருபத்தி ஏழு, பிறகு ஒன்றாக இணைந்த பிறகு இரண்டு, இருபத்தி ஒன்பது பேர் வெற்றி பெற்றோம். இதே தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது பெண் என்றும் பாராமல், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்று பாராமல், ஒரு சட்டம் இயற்ற மாமன்றத்திலேயே ஒரு முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அமர்ந்திருக்கின்ற பொழுது, அப்பொழுது நானும் மாண்பு அம்மா அவர்களுடைய கருணையால் நான் எடப்பாடி சட்டமன்றத்திலே வெற்றி பெற்று.